புதிய தலைமை தேர்தல் ஆணையருக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் அசைன்மெண்ட். திமுகவை குறிவைத்து amithsha போடும் பகீர் திட்டம். திமுக வேட்பாளர்களுக்கு வைக்கப் போகும் செக். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகும் அதிரடி சம்பவம். வணக்கம் நண்பர்களே. இதுவரை இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையராக இருந்த ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் முடிவடைந்ததால் தற்போது புதிய தலைமை ஆணையராக ஞானேஷ்குமார் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஞானேஷ்குமார் மத்திய உள்துறை அமைச்சகத்தில் பணியாற்றியவர். மத்திய அமைச்சர் amithshaவுக்கு நெருக்கமானவர். இவரது அதிரடியான செயல்பாடுகளை பார்த்துதான் தற்போது இவரை இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக amithsha நியமித்திருக்கிறார். குறிப்பாக எந்த துறையில் யார் தவறு செய்தாலும் அவர்களை தீவிரமாக கண்காணித்து உடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்கக்கூடியவராம் இந்த ஞானேஷ்குமார். இவரது அதிரடி செயல்பாடுகள் காரணமாகவே தேர்தல் ஆணையத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளாராம். இந்த நேரத்தில் இந்த ஞானேஷ்குமாருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha சில முக்கிய அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மாநில வாரியாக நடைபெறும் சில தேர்தல்களில் தேர்தல் ஆணையத்தின் உள்ள மாநில அதிகாரிகளை அங்குள்ள முக்கிய கட்சிகள் தங்கள் கைக்குள் போட்டுக்கொண்டு பணப்பட்டுவாடா செய்வது, போலி ஓட்டுகள் போடுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்களாம். குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இதற்கு முன்பு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பொதுமக்களை பட்டியல் அடைத்து வைத்து சோறு போட்டு பணம் கொடுத்து அனுப்பினார்கள். இது குறித்த புகார்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சென்றபோது யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்படி மாநில வாரியாக உள்ள தேர்தல் ஆணையர்கள் ஆளுங்கட்சிகளுக்கு அடிபணிந்து நடந்து கொள்வதால் ஏகப்பட்ட தவறுகள் நடந்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு புகார் சென்றுள்ளதாம். அதன் காரணமாகவே இந்த ஞானேஷ்குமார் இடத்தில் மாநில வாரியாக நடைபெறும் தேர்தலின் போது தீவிரமாக கண்காணிக்குமாறு உத்தரவு போட்டுள்ளாராம். குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற்றதில் அனைவருக்கும் பெருத்த சந்தேகம் உள்ளதாம். அதோடு தமிழகத்தில் திமுகவுக்கு செல்வாக்கு இல்லாத பகுதிகளில் செந்தில் பாலாஜி வெளியிட்ட பல அமைச்சர்களை நியமித்து மக்களுக்கு பணப்பட்டுவாடா பரிசு பொருட்கள் கொடுப்பது போன்ற வேலைகளை வெளிப்படையாகவே செய்து வந்தார்கள். அவர்களுக்கு காவல்துறையே பாதுகாப்பு கொடுத்தார்கள். இது குறித்த வீடியோ ஆதாரங்களை தமிழக தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்க்கட்சிகள் அனுப்பிய போதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்படி ஆளுங்கட்சி ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்ட போது தேர்தல் ஆணையர் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்காததால் தமிழக தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகள் மீது டெல்லி மேலிடத்துக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது போன்ற பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்துதான் கடந்த முறை திமுக பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளது. இதே போன்றுதான் மக்களவைத் தேர்தலும் திமுக ஓட்டுக்கு பணப்பட்டுவாடா செய்தபோது தேர்தல் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாததால் அதுவே திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக பல புகார்கள் சென்றதை அடுத்து தமிழக தேர்தல் ஆணையத்தில் உள்ள முக்கிய அதிகாரிகள் திமுகவினரின் கைக்கூலி ஆகிவிட்டார்கள் என்பதை தற்போது மத்திய உள்துறை அமைச்சகம் கண்டறிந்துள்ளது.
அதன் காரணமாகவே அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் மிக தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக இதற்கு முன்பு நியமிக்கப்பட்டிருந்த தேர்தல் அதிகாரிகளை அலுவலக பணிகளுக்கு வைத்துவிட்டு தேர்தல் களப்பணி ஆற்றுவதற்கு புதிய நபர்களை நியமிக்க வேண்டும். அவர்கள் மூலம் அரசியல் கட்சிகளை, வேட்பாளர்களை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக வாக்குச்சாவடிக்குள் இருக்கும் அதிகாரிகள் தங்களுக்கு வேண்டப்பட்ட கட்சிகளுக்கு திருட்டுத்தனமாக வாக்களிக்கிறார்கள் என்பதையும் கண்காணிக்க வேண்டும். இது போன்ற தவறுகளை அதிகாரிகளே செய்யும் பட்சத்தில் அது மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். அதனால் அரசியல் கட்சிகளை மட்டுமின்றி தேர்தல் அதிகாரிகளையும் கண்காணிக்க வேண்டும். யார் தவறு செய்தாலும் உடனடியாக அவர்களை பணியிலிருந்து நீக்க வேண்டும். குறிப்பாக வேட்பாளர்கள் தங்கள் கட்சி நிர்வாகிகள் மூலம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை கண்டறிந்துவிட்டால் உடனடியாக அவர்களை வேட்பாளர் பட்டியலிலிருந்தே நீக்க வேண்டும். இப்படி வேட்பாளர்களையே நீக்கும் போதுதான் அது போன்ற தவறை மற்றவர்கள் செய்ய மாட்டார்கள். அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு இனிமேல் அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தற்போது புதிய தேர்தல் ஆணையருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் பல முக்கியத்துவம் வாய்ந்த அசைன்மெண்ட்டுகளை கொடுத்துள்ளதாம். அதன் காரணமாகவே இதற்கு முந்தைய காலங்களில் தமிழ்நாட்டில் உள்ள தேர்தல் ஆணையர்களை தங்களது கைக்குள் போட்டுக்கொண்டு சீக்ரெட் வேலைகளை செய்து வந்த திமுகவுக்கு இந்த முறை கிடுக்குப்பிடி போட்டு விடுவார்கள். குறிப்பாக இந்த விஷயத்தில் amithshaவே நேரடியாக களமிறங்கிவிட்டதால் திமுகவுக்கு பெரிய அளவில் ஆப்படித்து விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, முதலமைச்சர் பதவி விவகாரம், விஜய் கொடுத்த அதிர்ச்சி எதிரொலி, பாஜக பக்கம் யூட்டன் போட்ட எடப்பாடி. அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமையில் பத்து தேர்தல்களில் தோல்வி அடைந்து வந்திருப்பதால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி அடைந்தால் கட்சியே சின்னாபின்னமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்டுள்ளார். அதன் காரணமாகவே திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் வெளியே வரும் என்று எதிர்பார்த்தார். அதற்கு வாய்ப்பு இல்லை என்று தெரிந்ததும் நடிகர் விஜய்க்கு தொடர்ந்து ரூட் போட்டு வந்தார். இப்படி அடுத்தடுத்து அதிமுகவின் மாஜிக்கள் கூட்டணி டீல் போட படையெடுத்து வந்த நிலையில் விஜய் கொடுத்த ஒரு அதிர்ச்சியால் தற்போது எடப்பாடி பழனிசாமி பின்வாங்கி பாஜக பக்கம் யூட்டன் போட்டுள்ளார். இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்று கேட்டால், நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு நூத்தி பதினேழு இடங்களை தர வேண்டும். அதையடுத்து இரண்டரை ஆண்டுகள் தமிழக வெற்றி கழகமும் ஆட்சி செய்வோம். இதற்கு அதிமுக ஒப்புக்கொண்டால் கூட்டணி டீல் போடலாம். எடப்பாடி பழனிசாமி ஐந்தாண்டுகளும் முதலமைச்சராக இருக்க நாங்கள் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை என்று உறுதிப்பட சொல்லிவிட்டார்களாம். இப்படி விஜய் தரப்பு கொடுத்த அதிர்ச்சி காரணமாகவே வேறு வழி இல்லாமல் மீண்டும் பாஜக பக்கம் திரும்பி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்போது அவரை பொறுத்தவரையில் பாஜகவையும் விட்டால் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு கட்சிகளே இல்லை என்ற நிலைதான் உள்ளது. ஏற்கனவே மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகளை எடுத்துள்ள நிலையில் சமீபத்தில் இந்தியா டுடே நடத்திய சர்வேயில் பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு சதவீத ஓட்டுகள் இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இது கண்டிப்பாக அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை அதிகரிக்கும் என்றும் தெரிகிறது. இதன் காரணமாகவே பாஜகவை விட்டால் அதிமுக மீண்டும் படுதோல்வி அடைந்துவிடும் என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டாராம். அதன் காரணமாகவே இதுவரை பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளும் விஜயும் தன் பக்கம் வரமாட்டார்கள் என்பதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தொடர்ந்து கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி இப்போது பாஜக பக்கம் யூட்டன் போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நடிகர் விஜயை பொறுத்தவரை தன்னுடைய பலம் என்ன என்று இதுவரை தெரியாது என்ற போதும் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரை வரவைத்து சில பில்டப் செய்திகளை வெளியிட்டார். அதாவது விஜய் கட்சிக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக அவர் ஒரு செய்தி வெளியிட்டார். இதற்கு என்ன காரணம் என்றால், இப்படி சொன்னால் பல கட்சிகளும் விஜய் கட்சியுடன் கூட்டணி வைக்க போட்டி போடுவார்கள் என்று ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் அந்த பில்டப்பை யாரும் நம்புவதாக இல்லை. இப்படி தேர்தலையே சந்திக்காத விஜய் கட்சி குறித்து செய்தி வெளியிடும் பிரசாந்த் கிஷோர் பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லையே என்று பலரும் அவரை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டுமின்றி கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்று இவர் கருத்து கூறியிருந்தார். அதுவும் நடக்கவில்லை. இதன் காரணமாகவே சமீப காலமாக பிரசாந்த் கிஷோரின் கணிப்புகள் சரியாக இல்லை. தான் பணியாற்றும் கட்சிகளுக்கு பாசிட்டிவான செய்திகளை மட்டுமே வெளியிட்டு வருகிறார். அவர் வகுத்து கொடுக்கும் தேர்தல் வியூகங்கள் இப்போது யாருக்கும் வெற்றியை கொடுக்கவில்லை என்று சொல்லி விஜய்க்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக வெளியிட்ட செய்தியை யாருமே ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. என்றாலும் விஜயை பொறுத்தவரை அதை தங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொண்டுதான் அதிமுகவிடத்தில் பாதிக்கு பாதி தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு அளிக்க வேண்டும். இரண்டரை ஆண்டுகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு தர வேண்டும் என்று டீல் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு அதிமுக ஒத்துக்கொள்ளவில்லை என்பதால் தற்போது அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நடந்து வந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கிறது.
நண்பர்களே, திமுகவை குறிவைத்து amithsha போடும் பகீர் திட்டம், புதிய தலைமை தேர்தல் ஆணையருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் மற்றும் அதிமுக கூட்டணிக்கு வருமாறு தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்து வந்த நிலையில் விஜய் கொடுத்த பலத்த அதிர்ச்சி காரணமாக பாஜக பக்கம் மீண்டும் அதிமுக யூட்டன் போட்டு நிற்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.